மறக்காமல் அனைவரும் தங்களது குழந்தைகளை, வீட்டில் அருகில் உள்ள குழந்தைகளை விஜயதசமி அன்று அழைத்து வந்து எங்களது பள்ளியில் சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பள்ளி பீளமேடு மாநகராட்சி ஆரம்ப பள்ளி. எங்கள் பள்ளியில் விஜயதசமி அன்று 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு சேர்க்கை நடைபெறுகிறது. தங்கள் வீடுகளில் உள்ள குழந்தைகளை எங்கள் பள்ளியில் சேர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க வாங்க
மேலும் எங்கள் பள்ளியில் தமிழ் வழி, ஆங்கில வழி ஆகிய இரு முறைகளில் பள்ளி வகுப்புகள் எடுக்கப்படுகிறது.
வாங்க வாங்க.
யோகா மற்றும் இந்த பிற extra Curricular activities எங்கள் பள்ளியில் கற்றுத்தரப்படுகிறது.
Extra curricular activities.
குழந்தைகளை அன்போடும் பாசத்தோடும் நாங்கள் கவனித்துக் கொள்வோம். மேலும் எங்கள் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் நல்லதொரு அறிவிலும் பண்பிலும் சிறந்து விளங்கும் குழந்தைகளாக வளர்கின்றார்கள். ஆகவே தங்கள் வீடுகளில் உள்ள குழந்தைகளை எங்கள் பள்ளியில் சேர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மிஸ் பேசுங்க, சவுண்டாக பேசுங்க. நான் பேசுறது எடுத்துட்டாங்க. ஏஹெச்எம் பேசு. சவுண்டாக பேசுறத கரெக்டாக 2 நிமிஷம் வீடியோமா. மேலும் எங்கள் பள்ளியில் கழிப்பிடங்கள் தூய்மையான முறையில் இருக்கும். சுகாதாரமான கழிப்பிடங்கள் சுத்தமாக ஒரு நாளைக்கு 5 முறை கழுவி கழிப்பிடங்களை தூய்மையாக பார்த்து கொள்கின்றோம். பள்ளி வளாகம் முழுவதும் தூய்மையாக இருக்கும். காலை சிற்றுண்டி குழந்தைகளுக்கு தூய்மையான முறையில் சுகாதாரமான முறையில் வழங்கப்படுகின்றது. அந்த ஹேர் கேப் போட்டு அந்த ஆப்ரான் போட்டு தான் நாங்கள் குழந்தைகளுக்கு சாப்பாடு பரிமாறுகின்றோம். மேலும் அதே போன்று குழந்தைகளுக்கு பாத்திரங்கள் கழுவி, தட்டுகள் கழுவி, தண்ணீர் டம்ளர்கள் சுத்தமாக கழுவி தூய்மையான குடிநீர் வழங்கி கொண்டிருக்கின்றோம். மதிய உணவும் அதே போன்று சுகாதாரமான முறையில் ஹேர் கேப் போட்டு ஆப்ரான் போட்டு தான் சமைக்கின்றார்கள். அதே போன்று பாத்திரங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு சரியான முறையில் உணவுகள் பரிமாறப்படுகின்றன.
ஸ்மார்ட் போர்டு.
மேலும் வந்து ஸ்மார்ட் போர்டு இருக்குது நம்ம ஸ்கூலில், ஸ்மார்ட் டிவி இருக்குதுங்க. அதே போல் ப்ரொஜெக்டர் இருக்குது. குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்கின்றோம். குழந்தைகள் தானாகவே தங்களுடைய டிராயிங் எல்லாம் கம்ப்யூட்டரில் பழகுவதற்கு பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நிறைய போட்டிகள் வைக்கின்றோம். ஓவிய போட்டிகள், பேச்சு போட்டிகள், எழுத்து போட்டிகள், இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வைக்கின்றோம்.
விளையாட்டு உபகரணங்கள்.
அதே போன்று எங்கள் பள்ளியில வந்து சாரணர் இயக்கம், குழந்தைகளுக்கு இந்த வயசுலயே அந்த குழந்தைகளுக்கு தலைமை பண்பு லீடர்ஷிப்பை கொண்டு வர்றோம். குட்டி காவலர்கள் எங்க குழந்தைகள் காலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரேயர் கேட்டு முன்னாடியே இது வந்து
ஹெல்மெட்
ஹெல்மெட் போடணும், நகம் வெட்டணும் அப்படிங்கிற ஒரு போஸ்டர் விளம்பரம் செய்வாங்க குழந்தைங்கள்.
அப்படிங்கிறத.
அந்த மாதிரி ஒரு தலைமை பண்பை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று எங்கள் பள்ளியில் தினம் ஒரு திருக்குறள், குழந்தைகளுக்கு நல்வழிப்படுத்த திருக்குறள் மட்டுமே மிகவும் முக்கியமான ஒன்றாக நாங்கள் கருதி குழந்தைகள் தினமும் ஒரு 2 திருக்குறளாவது குழந்தைகள் சொல்லணும். அதே போல நன்னெறி கதைகள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோம், பழமொழிகள் சொல்லிக் கொடுக்கின்றோம். அதே போன்று தமிழ் வழி ஆங்கில வழி இரண்டுமே சரியான முறையில் ஆசிரியர்களை வைத்து நல்ல முறையில் பயிற்சிகள் கொடுத்து வருகின்றோம் குழந்தைகளுக்கு. அதே போன்று வாரத்தின் 2 நாட்கள் நோ ஆயில் நோ பாயில். குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள் வந்து இன்னைக்கு எல்லாமே சின்ன வயசுலயே சுகர் பிரஷர் எல்லாமே வந்துருதுங்க. அப்ப நம்ம அந்த குழந்தைகளுக்கு நாங்க வாரத்துல 2 நாட்கள் எண்ணெய் இல்லா பண்டங்கள் குழந்தைகளுக்கு பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை, அப்புறம் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி கொண்டு வர சொல்கின்றோம். அதே போன்று நம்மளுடைய தலைவர்களை எல்லாம் மகான்களை எல்லாம் பற்றி நாங்கள் போட்டிகள் வைத்து அவர்களுக்கு அதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கின்றோம். இந்த மாதிரி பல வழியிலையும் நம்ம பள்ளிக்கூடம் வந்து சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றன. 45 குழந்தைகள் மட்டுமே இருந்த இப்பள்ளியில் இன்று 100 குழந்தைகள் ஆகிவிட்டார்கள். இன்னும் ஒரு 50 குழந்தைகள் நமது பள்ளியில் சேர்த்தால் இன்னும் ஒரு ஆசிரியர் கொண்டு நமது மாணவ செல்வங்களுக்கு பாடுபட நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து மக்களும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். தங்கள் வீட்டின் அருகில் உள்ள தங்கள் உறவினர்களுடைய குழந்தைகளை எங்கள் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி பீளமேடு பள்ளியில் சேர்த்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். முயற்சியாக வருகின்ற விஜயதசமியில் உங்கள் வீட்டு குழந்தைகளை, செல்ல பிள்ளைகளை, எங்களது மாணவ செல்வங்களை கொண்டு வந்து எங்கள் பள்ளியில் சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இயற்கை வளத்தின் மீதும் நாம நிறைய முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றோம். கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஒரு நாள் எங்க ஸ்கூலுக்கு வந்து பாருங்க, சரிங்களா கண்ணுங்களா? எல்லாரும் எங்க பள்ளியில வந்து சேருங்க, நல்லா சொல்லி கொடுக்குறோம். அதே போன்று நாங்க 35 வருடம் எனக்கு பணிக்காலம் ஒரு குழந்தை கூட நான் அடிச்சது இல்லைங்க, ஒரு குழந்தைய கூட நான் இது நாள் வரைக்கும் திட்டியது இல்லைங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து நான் 15 வருடம் ஆகிவிட்டது. இன்று 3 வருடம் உள்ளது. அதற்குள் இந்த பள்ளியை ஒரு நல்ல முறையில கொண்டு வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு டெவலப் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்தை.